கமெண்ட்ஸ் பாக்குறீங்களா இல்லையா? இதெல்லாம் உங்ககிட்ட கேட்க சொல்லி நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ போன வாரத்தை பத்தி ஒரு இரண்டு வார்த்தைகள். போன வாரம் நடந்தது நிறைய பேருக்கு வந்துட்டு சுத்தமா பிடிக்கல. மெயினா பிடிக்காத விஷயம் என்னன்னா, Prajin வந்துட்டு விஜய் சேதுபதி சாரை மதிக்கவே இல்லை, எதிர்த்து பேசுனது பிடிக்கல. ஆஹ் திவ்யாவுக்கு தலைவலி வந்து ஒரு டிராமா போனது. அந்த டிராமாக்கெல்லாம் எதுக்கு எவ்வளவு பெரிய டிராமா தெரியல, அந்த டிராமாக்கெல்லாம் காரணம் சாண்ட்ரா தான் அப்படிங்கும்போது அதுவும் பிடிக்கல. ஸோ நிறைய விஷயங்கள் அங்க பிடிக்கல. பார்வதி எதுக்கு இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறதுமே புரியல. ஸோ எஃப்ஜே பண்ணதும் சரியா சரியா தவறா அப்படிங்கிறதும் தெரியல. உங்க வாயால இருந்து நீங்க சொன்னீங்கன்னா நாங்களும் தெரிஞ்சுப்போம், மக்களும் தெரிஞ்சுப்பாங்க.
ஆக்சுவலா வந்து சாட்டர்டே எபிசோட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து மொத்த வீக் வச்சு ஃபுல் டாஸ்க் எல்லாம் வச்சு பேசிஸ்ல தான் போனோம். ஆனா வந்து எடுத்த உடனே தலைவர் வந்து ரோஸ்ட் மோட்ல இருந்தாரு விஜேஎஸ் வந்து.
ஏன் யாருக்குங்க கோவம் வராது?
ஸோ இல்ல இல்ல ஆக்சுவலி கோவம் வரணும்.
எனக்கே கோவம், எல்லாருக்குமே கோவம் வருது. என்னடா பண்றீங்க?
இல்ல கோவம் வரணும். அதுதான் நானும் அதுக்கு அதாவது ஃப்ரைடே நான் வீடியோ போட்டேன். இந்த இந்த கொஸ்டின்லாம் அவர் கேட்கணும்னு சொல்லி போட்டேன். கேட்டாரு. ஆனா என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஆ சாண்ட்ரா மேலதான் தப்பு இருக்கு. ஆனா நீ வந்து அங்க சேர்ந்ததுனாலதான் நீ இப்படி ஆயிட்ட அப்படின்ற மாதிரி திவ்யாவை ஃபுல்லா பிளேம் பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே,
அந்த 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 பிளேமிங் எப்படி இருக்குன்னா, திவ்யா சொல்லிதான் சாண்ட்ரா எல்லாத்தையும் பண்ணாங்களாம். ஆனா சாண்ட்ரா நல்லவங்களாம்.
சாண்ட்ரா ஒரு குட் புக்லயே வச்சு நல்ல பிள்ளையாவே காமிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
எஸ். ஆமா. அவங்களும் பாருங்களேன், இல்ல சார் நான் தான் அந்த பூண்டு உரிச்சு போட்டதெல்லாம் நான் தான் பண்ணேன். பிக் பாஸ் சொல்லும்போது நான் செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐயோ ஏன் அந்த பொண்ணை சொல்றாங்களே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நெருடல் கூட இல்லாம, அ புரியுது சார், இனிமேல் நான் இனிமேல் <laughs> ஏன் மயக்கம் போட்டு விழுந்துருவோம் நாங்க.
நாங்க எப்படி சொல்லுவோம்? நாங்களே எல்லாத்துக்குமே பயந்துருவோம்.
சோ அந்த மாதிரி இருக்கும்போது ஃபுல் பிளேம் அப்படியே வந்து திவ்யா மேலையும் பார்வதி மேலையும் திரும்பிருச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
இது வேற இருக்கும்.
பிரஜனை நல்லா ரோஸ்ட் பண்ணாரு. அந்த ரோஸ்ட் அவருக்கு தேவைதான். ஏன்னா இப்ப ரோஸ்ட் பண்ணலன்னா இது திருப்பி கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல வந்து Prajin தான் டான் அப்படிங்கிற லெவலுக்கு Prajin உள்ள சுத்திட்டு இருப்பாரு. ஆனா அவர் டான் கிடையாது, டம்மி தான்.
இல்ல, அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு இவங்க நியாயப்படுத்த பார்த்தாங்க.
யாரு?
என்னன்னா வந்து அந்த வீடியோவே த்ரீ கிளியரா இருக்கு.
ஆ எஃப்ஜேவோட ஃபேமிலிய பத்தி பேசுனது.
அவரு வந்துட்டு ஃபேமிலியை பத்தியே சொல்லல, இங்க இருக்க தங்கச்சிங்களை பத்தி, இங்க இருக்கிறவங்கள பத்தி தான் பேசுறாரு.
ஆமா, அவர் வந்து கனி ரம்யா அப்படிதான் சொல்ல வந்தாரு.
ஏன் அவங்க நியாயம்? ஆஹ்
அப்போ நல்லா வந்து மீம் கிரியேட்டர்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு அனுப்புறாங்க அந்த வீடியோஸ. இதுல நல்லா பாருங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றத பார்த்துட்டு பேசுங்க அப்படின்றத எனக்கு அனுப்புறாங்க.
இல்ல, யாருப்பா நீங்கெல்லாம் உடனே எடிட் பண்ணி மேலே கீழே வச்சு அன்று இன்று அப்படிங்கிற மாதிரி வேற.
இல்ல அதாங்க சோசியல் மீடியா. உண்மையாவே ஆக்சுவலி பார்த்தா இப்ப இந்த லைவ் வந்ததுல இருந்து பிக் பாஸ் பாக்குற கண்ணோட்டமே எல்லாருக்கும் மாறி இருக்கு. லைவுக்கு முன்னால எபிசோட மட்டும் நம்பியே பேசினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆமா அப்படிதான், கரெக்ட் தான், இவர் பண்ணது கரெக்ட் தான், பாலாஜி பண்ணது கரெக்ட் தான்.